அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக முக்கியமான பதிவுங்க. அதுவும் பெண்கள் அனைவரும் அவசியம் வந்து பார்க்க வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். திருமணமாகாத கன்னி பெண்கள் நல்ல வாழ்க்கை துணை அமைய வேண்டும் என்பதற்காகவும், திருமணமான பெண்கள் குழந்தை பேறு கிடைப்பதற்காகவும், தன்னுடைய கணவர் வந்து நல்ல நீண்ட ஆயுளோட வாழணும், தான் வந்து தீர்க்க சுமங்கலியாக வாழணும் அப்படிங்கிறதுக்காகவும் ஒரு வழிபாட்டு முறை குறித்து நான் இப்போ சொல்ல போகிறேன். அதனால் எல்லாருமே வந்துட்டு அவசியமாக இதை பாருங்கள். இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறதே பார்த்திங்கன்னா அதிசக்தி வாய்ந்த ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். அம்மன் வழிபாட்டிற்கு உகந்த மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களுமே விசேஷமான நாட்கள் தான். ஒவ்வொரு திதிகளுமே விசேஷமான திதிகள் அப்படின்னே வந்து சொல்லலாம். அப்படி இருக்கும்போது இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒரு முக்கியமான நாட்கள் அதிவிசேஷமானதுன்னு சொல்லுவாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி ஞாயிறு. இப்போ நமக்கு வரப்போகிறது பார்த்திங்கன்னா ஆடி செவ்வாய், அதாவது நாளைக்கு வருது இல்லையா, அதுதான் ஆடி மாதத்தில் மொத்தம் நான்கு செவ்வாய்க்கிழமை வந்து இந்த முறை நமக்கு வருது. இது வந்து முதல் செவ்வாய்க்கிழமை. இந்த ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையிலையும் ஒவ்வொரு பிரச்சனை தீர்வதற்காகவும் நம்ம வந்து வழிபாடும் பரிகாரங்களும் செஞ்சு பலனடையலாம். பொதுவாகவே இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய எல்லா செவ்வாய்க்கிழமைகள்லையும் ஆடி செவ்வாய், அதாவது செவ்வாய் பிள்ளையார் விரதம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முறையை வந்து தென் மாவட்டங்கள்ல எல்லாம் வந்து கடைபிடிச்சிட்டு வருவாங்க. இதை வந்து ஔவையார் விரதம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆண்கள் யாரும் இந்த வழிபாடு மற்றும் பூஜையில் கலந்துக்க கூடாது, இந்த பூஜையில் வைக்கக்கூடிய அந்த நிவேதனங்களை சாப்பிடக்கூடாது அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. அதாவது முழுக்க முழுக்க பெண்கள் மட்டுமே கலந்து கொள்ள வேண்டிய ஒரு வழிபாட்டு முறை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த விரத முறையை கையாண்டவங்க எல்லாருக்குமே வந்து நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். அதாவது நம்ம என்ன வரம் கேட்குறோமோ அது கட்டாயம் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ தனியாக வந்து இந்த வழிபாட்டு முறையை யாரும் செய்ய மாட்டாங்க. ஒரு குரூப்பாக இப்போ ஒரு நாலு வீடு சேர்ந்து ஒரு அஞ்சு வீடு சேர்ந்து அந்த மாதிரி இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் சேர்ந்து இப்போ அவங்க வீட்டில் வந்து கணவர் வந்து நைட் ஷிஃப்ட் வேலைக்கு போயிருக்காங்க அப்படிங்கும்போதோ, இல்லை வந்து கணவர் வெளியூருக்கு போயிருக்காங்க அப்படிங்கும்போதோ, இந்த மாதிரி ஒரு வீட்டில் தான் வந்துட்டு இந்த வழிபாட்டு முறையை வந்து பண்ணுவாங்க. அதையும் மீறி மற்றவங்களாம் வீட்டில் தான் இருக்காங்க அப்படின்னாலும் இந்த விரதம் வந்து அந்த ஆண்களெல்லாம் தூங்கின பிறகு தான் வந்து செய்யணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த விரதத்தை பற்றி ஒரு கிராமத்து பக்கமெல்லாம் எப்படி சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மறந்தா மாசி, தட்டுனா தை, அசந்தா ஆடி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது விரதத்தை ஆடி மாதம் நீங்கள் வழிபாடு செய்ய தவறிட்டீங்க அப்படிங்கும்போது நீங்கள் வந்து தை மாதம் வந்து வழிபாடு செய்யலாம். தை மாதமும் விட்டுட்டீங்க அப்படிங்கும்போது நீங்கள் மாசி மாதம் வந்துட்டு வழிபாடு செய்யலாம். மொத்தத்தில் இந்த மூன்று மாதங்கள் சொன்னேன் இல்லையா, அந்த மூன்று மாதங்களில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில ஒரு முறையேனும் இந்த விரதம் இருக்கிறது அப்படிங்கிறது அற்புதமான பலனை நமக்கு கொடுக்கும். இது எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, விரதம் இருக்கக்கூடிய அந்த செவ்வாய்க்கிழமை நைட்டு சுமார் பத்து மணிக்கு மேலே, அதாவது வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள் எல்லாம் தூங்குனதுக்கு அப்புறமா விரதம் இருக்கக்கூடிய வழிபாடு செய்யக்கூடிய அந்த பெண்கள் எல்லாம் வயதான சுமங்கலி பெண் ஒருத்தங்க வீட்டில் வந்துட்டு கூடுவாங்க. அங்கே மூத்த பெண்கள் சொல்ல சொல்ல இந்த இளம்பெண்கள் எல்லாம் வந்து இந்த விரத முறையை வந்து கையாளணும். ஒவ்வொரு வீட்டிலேருந்தும் நெல், வெல்லம், தேங்காய், எண்ணெய், திரி, விளக்கு, கொழுக்கட்டை அவிக்க துணி இது மாதிரி வந்துட்டு கொண்டு வருவாங்க. அதன் பிறகு அதில் நெல்லெல்லாம் அந்த காலத்தில் வந்து குத்துவாங்க. இப்போ நம்ம பச்சரிசியே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த பச்சரிசி, தேங்காய் இது ரெண்டு மட்டும் பயன்படுத்தி கொழுக்கட்டை வந்து செய்யணும். உப்பு வந்து சேர்க்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் இந்த அரிசி மாவு இருக்குது இல்லையா, அதில் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நீர் விட்டு அதை வந்து ஒரு சின்ன அகல் விளக்கு மாதிரி வந்து செஞ்சு அதை வந்து தீபம் ஏற்றுவாங்க. இந்த தீபம் எரியும் போது அந்த சுடர் பார்த்திங்கன்னா மாற்றி மாற்றி எரியும் இல்லையா, ஒவ்வொரு விதமாக வந்து நம்ம கண்களுக்கு வந்து தெரியும். அது என்னென்ன உருவங்களில் தெரியுதோ அந்தந்த உருவங்கள்ல எல்லாம் மீதி இருக்கக்கூடிய இந்த கொழுக்கட்டை மாவில் அந்த வடிவத்தை வந்து பிடிப்பாங்க. அதன் பிறகு ஒரு மணப்பலகையை வச்சு அதில் மாக்கோலம் போட்டுட்டு ஒரு கலச சொம்பு எடுத்துக்குவாங்க. பித்தளை, வெள்ளி, செம்பு எது வேணால் எடுத்துக்கலாம். அதை எடுத்துட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் போட்டுட்டுட்டு அதில் வந்துட்டு தண்ணீர் ஊற்றி வச்சுக்குவாங்க. அதில் ஒரு ரூபாய் காசையும் மஞ்சள் தூளையும் வந்து போட்டு வச்சுக்குவாங்க. அதன் பிறகு நல்ல ஒரு தேங்காய் எடுத்துக்குவாங்க. அதை நல்லா சுத்தம் பண்ணிட்டு அதுக்கும் வந்து மஞ்சள் எல்லாம் பூசி அதில் ஒரு குங்குமம் போட்டு இட்டுக்குவாங்க. இப்போ இந்த தேங்காய் தான் பார்த்தீங்கன்னா ஔவையார் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். இப்போ இந்த தேங்காய்க்கும் வந்துட்டு பூச்சூட்டிடுவாங்க. இப்போ இதன் முன்பு தேங்காய், பழம், வெற்றிலை பாக்கு இதெல்லாம் வச்சு வழிபாடு செய்வோம். மேலும் வந்து அந்த உப்பு சேர்க்காத கொழுக்கட்டை செஞ்சாங்க இல்லையா, அதையும் வந்து வச்சு வழிபாடு வந்து செய்வாங்க. மேலும் இந்த பூஜையில் வைக்கோல், இந்த புங்க மரம் இலை, புளிய மர இலை இதெல்லாம் வந்து அவசியம் வந்து பயன்படுத்துவாங்க. இன்னும் சொல்லப்போனால் இந்த கலசம் வைப்பதற்கு ஒரு தட்டு பயன்படுத்துவோம் இல்லையா, அந்த தட்டில் வந்து இந்த மூன்று பொருட்களையும் வச்சு அது மேலே தான் வந்துட்டு கலசமே வைப்பாங்க. இப்போ பூஜை வழிபாடெல்லாம் செஞ்ச பிறகு இந்த புங்கை இலையும் புளிய இலையும் அந்த வயதான சுமங்கலி பெண் கையில் கொடுத்துட்டு மற்ற பெண்கள் எல்லாம் இந்த விரதம் உருவான கதையை வந்து கேட்பாங்க. அவங்களுக்கு வந்து ஏற்கனவே தெரிஞ்சாலும் இது போல் விரதம் இருந்த அன்னைக்கு இது எதுக்காக விரதம் இருந்தோமோ அதனுடைய கதையை வந்து தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா முழு பலன் கிடைக்குங்கிறதுனால அந்த மாதிரி கதை வந்து கேட்பாங்க. இப்போ அந்த கதை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நீங்கள் அந்த விரதம் வந்து அனுஷ்டிக்கிற மாதிரி இருந்துச்சு, இப்போ உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற மூத்த சுமங்கலி பெண்களுக்கு இந்த கதை தெரியல அப்படின்னா நீங்கள் முன்கூட்டியாக வந்து அவங்கக்கிட்ட சொல்லி வச்சுடுங்க. அதன் பிறகு உங்களுக்கு எல்லாத்துக்கும் அவங்க சொல்கிற மாதிரி வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த கதையின்படி முன்பொரு காலத்தில் ஒரு ஏழை பெண்ணும் அவங்களுக்கு ஏழு அண்ணனும் இருந்ததாக சொல்லுவாங்க. ரொம்பவுமே வறுமை நிலையில் வாடி இருந்தாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த வழியாக வந்த அவ்வை பாட்டி இந்த பெண்ணிடம் எனக்கு கொஞ்சம் தாகமாக இருக்குது, தண்ணீர் கொடு அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க.
அவங்க தண்ணீர் கொடுத்துட்டு, ஏன் உன் முகம் வந்து இவ்வளவு சோர்வாக இருக்குது, உன் மனதில் என்ன கவலை அப்படின்னு கேட்டதையும், இந்த மாதிரி நாங்கள் ரொம்பவுமே வறுமையால் வாழ்கிறோம், எங்களுடைய அண்ணன்க ஏழு பேரும் தினமும் கொண்டு வரக்கூடிய அந்த ஒவ்வொரு படி அரிசியை வச்சு தான் எங்களுடைய உணவையும் அன்றாட தேவையும் வந்து நாங்கள் பூர்த்தி பண்ணிக்கிறோம், ரொம்பவுமே வந்து பணம் இல்லாத செல்வம் இல்லாத ஒரு வறுமையான வாழ்க்கையை வாழ்கிறோம் அப்படின்னு வந்து சொல்லி வருத்தப்பட்டிருக்காங்க. அதற்கு ஔவையார் வந்து நான் மேலே சொன்னேன் இல்லையா அந்த பொருட்கள், அந்த பொருட்களை எல்லாம் நீங்கள் கொண்டு வந்து இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாளில் விரதம் இருந்தீங்கன்னா உங்களுடைய வறுமை நிலை மாறும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதன்படி அந்த பெண் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்துட்டு போய் அந்த புங்க இலையை வந்து பறிக்கிறாங்க. அது பறிக்கும்போது என்னுடைய பர்மிஷன் இல்லாமல் நீ எப்படி பறிக்கலாம்னு அந்த மரம் வந்து கேட்குது. கேட்டுட்டு இல்லை எனக்கு பூஜைக்கு தேவைப்படுது அப்படின்னு சொன்னதையும், சரி இந்த பூஜையில் என்னுடைய பேரையும் சேர்த்துக்கோ அப்படின்னு வந்து சொல்லுது. இதே போலவே புளிய மரமும் வந்துட்டு இதே போல் வந்து சொல்லுது. அடுத்து விறகு எடுக்க போகலாம் அப்படின்னு போகும்போது பார்த்தீங்கன்னா அங்கே வந்துட்டு ஒரு பிணம் வந்து எரிஞ்சிட்ருக்கு. அந்த பிணத்தில் இருக்கிற அந்த விறகை எடுக்கும்போது அந்த பிணமும் வந்து கேட்குது. உடனே வந்து சரி நான் உன்னுடைய பேரையும் சொல்லி வேண்டிக்கிறேன் அப்படின்னு வந்துட்டு சொல்லிடுறாங்க. இப்படிதான் ஒவ்வொரு பொருட்களும் வந்து இந்த பூஜைக்கு வந்து பயன்படுத்தப்பட்டது. இந்த பூஜை நடக்கும்போது அண்ணன்கள் எல்லாம் வந்து வீட்டில் இருக்கக்கூடாது, வெளியில தான் இருக்கணும் அப்படின்னு வந்து அவ்வை பாட்டி சொல்லியிருப்பாங்க. அதன்படி அண்ணன்களும் வந்து அன்னைக்கு இரவு முழுக்க வெளியில தான் வந்து இருப்பாங்க. மறுநாள் காலையில இந்த பூஜையெல்லாம் வந்து இந்த பெண்ணு முடிச்ச பிறகு அண்ணன் வந்து கதவு வந்து தட்டுறாங்க. தட்டிட்டு நான் வந்து மீன் வந்து கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரி, இந்த பூஜை வந்து பண்ணும்போது ஆண்கள் யாரும் பார்க்கக்கூடாது இல்லையா, அதனால அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா வெளியில வந்து ஒரு பானை இருக்கு, அந்த பானைக்குள்ள நீங்க அந்த மீனை போட்டுருங்க அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க அந்த பெண்ணு. உடனே சரின்னு சொல்லிட்டு அவங்களும் போட்டுடுறாங்க. இப்போ இந்த பெண்மணி வந்து எல்லா பூஜையும் முடிச்சுட்டு இப்போ அந்த கொழுக்கட்டை பார்த்தீங்கன்னா ஆண்கள் யாரும் சாப்பிடக்கூட கூடாது, பெண்கள் மட்டும்தான் சாப்பிடணும், விடியறதுக்குள்ளே வந்து சாப்பிட்றணும். அதனால அந்த பெண் வந்து எல்லாத்தையும் வந்துட்டு சாப்பிட்டுட்டு அதன் பிறகு இந்த பானையை வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. இந்த பானைக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த மீன் வந்து போட்டு வச்சுருந்தாங்க பாருங்க, அந்த மீன் எல்லாமே தங்க மீன்களாக வந்து மாறி இருக்குது. அப்புறம் என்ன, அவங்களுடைய வறுமை நிலை எல்லாமே வந்து மாறிடுச்சு, ரொம்பவுமே செல்வ செழிப்போட வாழ்றாங்க. இதையே வந்து வேற மாதிரியும் சொல்லுவாங்க. அண்ணன் வந்து ஒரு படி நெல் வந்து கொண்டு வந்ததாகவும் அந்த நெல்மணிகள் எல்லாம் தங்க மணிகளாக மாறின மாதிரியும் வந்துட்டு ஒவ்வொரு ஊருக்கு தகுந்த மாதிரியும் ஒவ்வொரு கதை வந்து சொல்லுவாங்க. எது எப்படியா இருந்தாலும் இந்த விரதம் இருப்பதன் மூலமா யார் என்ன கோரிக்கையை முன் வச்சாலும் அது கட்டாயம் வந்து நிறைவேறும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நான் சொன்னேன் இல்லையா, அந்த கொழுக்கட்டை வந்து இந்த தீப சுடர் எப்படி எப்படியெல்லாம் அசையுதோ அதுக்கு தகுந்த மாதிரி வடிவம் பிடிப்பாங்கன்ட்டு. அதில் முக்கியமாக வந்து இந்த சவம் இருக்குது இல்லையா, பிணம் எறிவது, அது மாதிரி ஒரு வடிவம் வந்து பிடிப்பாங்க. அடுத்து அவ்வை பாட்டி மாதிரி ஒரு உருவ உருவம் வந்து பிடிப்பாங்க. உரல், அம்மி, இது மாதிரி எல்லா வகையான உருவத்தையும் வந்துட்டு பிடிப்பாங்க. இப்போ நான் முன்னையே சொன்ன மாதிரி தான், இப்போ இந்த விரதத்துக்கு பயன்படுத்துகிற இந்த கொழுக்கட்டை எல்லாத்தையும் அந்த பெண்களே வந்து சாப்பிட்றணும், இரவுலேயே வந்துட்டு சாப்பிட்டு முடிச்சிடணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. காலையில் வந்து மீதம் இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதன் பிறகு அவங்க காலையில் இப்போ ஊரில் ஆறு குளம் இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அங்கே போயிட்டு இந்த பூங்கை இலை, புளிய இலை, இந்த வைக்கோல் இது எல்லாம் வந்துட்டு தண்ணீரில் விட்டுட்டு நல்லா சுத்தபத்தமாக குளிச்சுட்டு அதன் பிறகு வீட்டுக்கு வருவாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. உங்களுக்கு எல்லாம் செட் ஆச்சு அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி வந்து பண்ணுங்க. இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை இரவு பத்து மணிக்கு மேலே வீட்டில் கணவர் தூங்கின பிறகு உப்பில்லாமல் கொழுக்கட்டை செஞ்சு நீங்கள் பிள்ளையார் முன்னாடி வச்சு வழிபாடு வந்து செய்யுங்க. அற்புதமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். சும்மா குறைவான அளவாக வந்து செஞ்சுக்கோங்க. இப்போ உங்கள் வீட்டில் வந்து பெண் குழந்தை இருக்காங்கன்னா அவங்களுக்கு கூட நீங்கள் இந்த பிரசாதத்தை தரலாம். ஆனால் உங்களுடைய பையன் இருக்கான், அவன் வந்து சின்ன குழந்தையாக தான் இருக்கானாலும் அவன் கூட இந்த பூஜையை வந்து பார்க்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நாங்கள் வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு தகுந்த மாதிரி அளவாக கொஞ்சமாக வந்து பண்ணிவிட்டு அதை நீங்கள் வச்சு வழிபாடு செய்யுங்க. ஒரு முக்கியமான விஷயம், இது உங்களுக்கு தெரியும் அப்படின்ட்டு தான் நான் சொல்ல. எந்த பூஜை முறையாக இருந்தாலும் முதல்ல வந்துட்டு விநாயகர் வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால இந்த செவ்வாய் பிள்ளையார் வழிபாடு இருக்கும். இப்போ நீங்கள் விநாயகர் சிலையாக வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு ஒரு பூ வச்சுட்டு நீங்கள் அதன் பிறகு கலசம் வந்து வைக்கலாம். இல்லைன்னா ஒரு மஞ்சள் பிள்ளையாரோ இல்லை சாணத்தில் பிள்ளையாரோ பிடிச்சி வச்சு அதன் பிறகு இந்த கலசத்தை வந்து அமைச்சு வழிபாடு செய்யுங்க. நீங்கள் விரதம் இருக்கிறது, இல்லாமல் இருக்கிறது, வழிபாடு செய்யறது, செய்யாமல் இருப்பது, இதெல்லாம் வந்து உங்களுடைய சூழ்நிலையை பொறுத்து தான். மொத்தத்தில் இந்த ஆடி மாதத்தில் இந்த விரதத்தினுடைய மகிமையும் இந்த கதையும் கேட்டீங்க இல்லையா, இதுவே வந்து உங்களுக்கு கோடி புண்ணியத்தை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். தெரிஞ்சவங்களுக்கு சொல்லுங்க, யாருக்கு சூழ்நிலை அமையுதோ அவங்க வந்துட்டு செஞ்சு பலனடையட்டும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.